Friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் நார்மல் அரிசி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகாய் இருக்கிறேன். சூடாயிடுச்சுங்க. ஒரு 2 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், லைட் பிங்கிஷாக வரும்போது வதக்கினா போதும். பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 செகண்ட் வதக்கினா போதும். ஏன்னா நம்ம இதை மிக்சியில் வந்து அந்த துவரம் பருப்பு அரிசி கூட நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ அதனால் 2 செகண்ட் மட்டும் வதங்கினா போதும் பச்சை மிளகாய். குழம்புக்கு நம்ம ஊற வச்சுருக்க துவரம் பருப்பு, லைட்டாக வதக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், அரிசி இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தோன்னா நம்ம அடுத்த நாளும் வச்சு சாப்பிட முடியாது. அதனால தான் நான் தேங்காய் சேர்க்கல. இப்போ வெயிலுக்கெலாம் சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும், இல்லை புளிச்சு போயிடும். ஸோ அதனால் வெறும் துவரம் பருப்பு, அரிசி, பச்சை மிளகாய், சீரகம் இதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணுங்க. இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். காரம்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 லிட்டர் தயிருக்கு நான் 5 பச்சை மிளகாய், ஒரு 7 வந்து வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் கம்மின்னா நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நார்மல் ஃப்ளேம்லேயே வந்து வைங்க. கொஞ்சம் வந்துட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிக்கும். நம்ம வந்து அந்த துவரம் பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால அடி பிடிக்கும். மேக்ஸிமம் நீங்கள் அடிகனமான பாத்திரமே யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப வந்து கொதிக்க வேண்டாம், நுரைச்சி வரும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இங்கே ஓரத்தில் வந்து நல்லா வந்து நுரைச்சி வரும், அப்போ ஆஃப் பண்ணால் போதும். கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு அந்த டேஸ்ட்டே மாறிடும். நுரைச்சி வருது பாருங்கள் சைடில். இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
என்னுடைய ஸ்டைலில் சூப்பரான மோர் குழம்பு ரெடி. நான் இது கூட வந்து மெதுவடையும் நான் சேர்த்துருக்கேன். இது கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கருணக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அது மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கொத்தமல்லி தூவி விட்டு இருக்கேன்.